அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது மீளாய்வுக்கான முதற்கட்ட கலந்துரையாடல்கள் ஆரம்பம். ஐந்தாவது மீளாய்வு செப்டம்பர் முதல் நவம்பர் வரையிலான காலப்பகுதிக்குள் நடைபெறும் என எதிர்பார்ப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. கொழும்பு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் 20 தற்காலிக வாகன தரிப்பிடங்களுக்கு புதிய விலை மனுக்களை கோர நடவடிக்கை. நாட்டின் சில பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என எதிர்வு கூறல். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்ற இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் மீள அழைப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது மீளாய்வுக்கான முதற்கட்ட கலந்துரையாடல்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவிக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் பிரதானி அவன் பர்பஜோஜு தலைமையிலான குழுவினரால் இந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி நிதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார்.
ஜனாதிபதியுடன் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து குறித்த கலந்துரையாடல்கள் ஆரம்பமாகியுள்ளன. நிதியமைச்சு உள்ளிட்ட பொருளாதார ரீதியில் முக்கியமான செயற்பாடுகளை நிறைவேற்றும் பல்வேறு அரசு நிறுவனங்களுடன் தற்போது கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி நிதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதற்கமைய உள்நாட்டு இறைவரி திணைக்களம், இலங்கை சுங்கம், மின்சார சபை, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உள்ளிட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி நிதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் நாளை நிறைவடைய உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் ஐந்தாவது மீளாய்வு செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் நடைபெறலாம் என எதிர்பார்ப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இதன்போது சர்வதேச வர்த்தக கொள்கைகள், பொருளாதார நிச்சயமின்மை தொடர்பில் கருத்தில் கொள்ளப்படும் எனவும் சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கொசாக் தெரிவித்தார்.
கொழும்பு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் 20 தற்காலிக வாகன தரிப்பிடங்களுக்கு புதிய விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. இந்த வாகன தரிப்பிடங்களுக்கான இடத்தினை விடுவிப்பதில் கடந்த காலங்களில் சிக்கல் நிறைந்த சூழ்நிலைகள் காணப்பட்டதாகவும் நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து வெளிப்படையான முறையில் விலை மனுக்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சில வாகன தரிப்பிடங்கள் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பல வாகன தரிப்பிடங்கள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் நகர அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்த வாகன தரிப்பிடங்கள் அமைக்கப்படுவதனூடாக கொழும்பின் பல முக்கியமான இடங்களில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும் எனவும் நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தற்போது கொழும்பு நகரிற்குள் நாளாந்தம் 4 லட்சம் வாகனங்கள் பிரவேசிக்கின்றன. அவற்றில் 80% வாகனங்கள் தனியார் வாகனங்கள் என மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அமல் குமாரகே தெரிவிக்கின்றார்.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் எசல பெரஹெராவின் பந்தக்கால் நடும் நிகழ்வு இன்று அதிகாலை நடைபெற்றது. இதற்கமைய இன்று முதல் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் உள்வீதி உலா ஆரம்பமாகியுள்ளது.
යක්ෂ ප්‍රේත පිශාච සර්ව බය තේ මංගලං.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தின் பல பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு 55 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது, செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
071 541 77 77 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
இந்தியா பிரித்தானிய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை கைச்சாத்து. பிரபல மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் காலமானார். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்றுள்ள தங்கள் பிரதிநிதிகளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் மீள அழைப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்றுள்ள தமது பிரதிநிதிகளை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் மீள அழைத்துள்ளன. இரு நாட்டு பிரதிநிதிகளுக்கும் உரிய ஆலோசனைகளை வழங்கும் நோக்கிலேயே அவர்கள் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் படையினர் நல்லெண்ணத்துடன் செயற்பட தவறியுள்ளதாக அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பணை கைதிகளை அழைத்து வருவதற்கும் காசாவில் உள்ள மக்களுக்கு நிலையான சூழலை உருவாக்குவதற்கும் மாற்று வழிகள் தொடர்பில் சிந்திப்பதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்க தூதுவரின் இத்தகைய கருத்துக்கள் தம்மை ஆச்சரியமூட்டுவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தமது நிலைப்பாட்டை மத்தியஸ்தர்கள் வரவேற்றதாகவும் விரிவான உடன்பாட்டை எட்டுவதற்கு சந்தர்ப்பம் காணப்பட்டதாகவும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் பின்னடைவை சந்தித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Well, let me tell you something, brother.
தொழில்முறை மல்யுத்தத்தை பில்லியன் டாலர் மதிப்புள்ள நிகழ்வாக மாற்ற உதவிய ஹல்க் ஹோகன் தனது 71வது வயதில் நேற்று காலமானார். தொழில்முறை மல்யுத்தத்தை உலகளாவிய நிகழ்வாக மாற்றிய அமெரிக்க விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு நட்சத்திரமாக ஹல்க் ஹோகன் கருதப்படுகின்றார். WWE Hall of Famer Hulk Hogan காலமானதை அறிந்து WWE தனது இரங்கலை தெரிவித்துள்ளது. போப் கலாசாரத்தின் மிகவும் தனித்துவமான நபர்களின் ஒருவரான ஹோகன் 1980ஆம் ஆண்டுகளில் WWE உலகளாவிய அங்கீகாரத்தை பெற பங்களிப்பு செய்ததாக WWEயின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய பிரித்தானிய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மரும் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த உடன்படிக்கையினூடாக பிரித்தானிய கார்களும் மதுபான வகைகளும் மிக மலிவான தொகைக்கு இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று இந்தியாவிலிருந்து ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் என்பன மிக மலிவான தொகைக்கு பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சந்தர்ப்பமும் ஏற்பட்டுள்ளது. சட்டவிரோத இடம்பெயர்வை தடுப்பதற்காக புதிய இந்திய பிரித்தானிய திட்டத்துக்கு இந்த ஒப்பந்தத்தில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ராஜதானிகள் வரலாற்றை பறைசாற்றி நிற்கும் மன்னார் கோட்டை தொடர்பான தகவல்களுடன் இன்றைய காலை நேர பிரதான செய்தி அறிக்கையை நிறைவு செய்கின்றோம். மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
மன்னார் கோட்டை இலங்கையின் மேற்கு கரையோரத்தின் மன்னார் தீவே இந்த கோட்டையின் அமைவிடமாகும். யாழ்ப்பாண ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்த மன்னார் தீவை 1560ஆம் ஆண்டு போர்த்துகேயர் கைப்பற்றினர். போர்த்துகேயர் கைப்பற்றிய யாழ்ப்பாண ராஜ்யத்தின் முதல் நிலப்பகுதியான குறித்த இடத்தில் தமது கோட்டையை அமைத்ததாக வரலாறுகள் பறைசாற்றுகின்றன. இந்த கோட்டை மன்னார் தீவின் பாக்கு நீரிணைக்குள் நீண்டு அமைந்துள்ளது. இந்த கோட்டை சதுர வடிவத்தை கொண்டுள்ளது. மன்னாருக்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகள் குறித்த கோட்டையை பார்வையிடுவதற்கும் தவறுவதில்லை.